மேட்டூர் குளத்தூர் அந்த மாதிரியான ஊரில் பிலிப்ஸ் அல்லது எம்பையர்னு ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கும்.
ம் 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 எம்பையர் இல்லை, ஃபிலிப்ஸ் தானே அது.
ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு கம்பெனி? பிலிப்ஸ் தெரியும்.
ஆ ஆமாம், எம்பையர் சிறுசாக இருக்கும்.
பிலிப்ஸ் சைஸ் பெருசாக இருக்கும், எம்பையர் கொஞ்சம் சிறுசாக இருக்கும், கட்டக்கார ஏன் இருக்கும்.
ஓ, இது நான் நீங்கள் சொல்கிறது நைன்ட்டி ஒன்னில் இல்லை, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி நைன்ட்டி த்ரீ அப்போல்லாம் அங்கெல்லாம் அதான் நம்மளுக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை அப்போ.
அது ரெண்டு ரெக்கார்டிங் நல்லா. நைன்டி த்ரீ நைன்டி த்ரீங்கிறது நமக்கு eighty five to ninety three அந்த காலகட்டம்.
ஆ அவ்வளோதான், கதாசிரியராக தான் இருந்திருக்கிற, எனக்கு இதெல்லாம் தெரியாது.
அப்போ எம்பையர் அல்லது பிலிப்ஸ் எதில் அளவு சைஸ் குறைவாக இருக்கும். நான் சொல்கிற பெருசு அவ்வளோலாம் வேறு இருக்குது, அதில் இந்த எம்பையர் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
சிறுசாக, ம் சிறுசாக இருக்கும்.
அப்படி இல்லைன்னா மர்பின்னு ஒன்று இருக்கும், மர்பி இருக்கும்.
இன்னும் மறுபடியும் தெரியும். ம் அது கொஞ்சம் கையடக்கம்.
அது ஒரு குழந்தை வாயில் வாயில இதில் இந்த மூணில் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வான்னு எழுதி கொடுத்துரு, அதெல்லாம் இவனெல்லாம் நம்ப முடியாது, நீ எழுதி கொடுத்துரு அப்படின்னாரு.
ஆமாம், கையடக்கமாக இருக்கும் அது. ம் ம்
இதில் மூணு அப்புறம் கம்பெனி பேர் எழுதி கொடுத்தா போயிட்டு அவன் போனாலும் நாலு மணிக்கெல்லாம்.
சாயங்காலம் கொண்டு வந்துட்டான்.